கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது என்ற பல்லவி வரியோடு ஜெபிக்க அழைக்கின்ற திருப்பாடல் தாவீது அரசரின் புகழ்பா என்று அழைக்கப்படுகிறது. திருப்பேழை முன்பு இந்த திருப்பாடல் ஜெபிக்கப்பட்டிருக்கலாம். உடன்படிக்கை பேழையின் முன்பாகவும் இந்த திருப்பாடல் ஜெபிக்கப்பட்டிருக்கலாம் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். படைப்பின் மாட்சியையும் திருச்சட்டத்தின் உச்சத்தையும் சிறப்பையும் அழகாக படம் பிடித்து காட்டுகின்ற திருப்பாடல்தான் இன்று நாம் ஜெபிக்கின்ற திருப்பாடல். இந்த திருப்பாடலில் மூன்று பகுதிகளை நாம் காணலாம். முதலாவது, வானங்கள் வான்கோள்கள் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இயற்கை இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாவது, திருச்சட்டம் புத்துயிர் அளிக்கின்றது. திருச்சட்டமும் இறைவனின் திருவுளத்தை வெளிப்படுத்தி இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது, மனிதர்கள் பாவத்தை தவிர்த்து நல்வாழ்வு வாழ ஒரு ஜப சிந்தனையோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. முதலாவது, வானங்கள் வான்வெளிகள் இறைவனை புகழ்ந்து பாடுகின்றன. படைப்பு முழுவதும் இயற்கை முழுவதும் இடைவிடாமல் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பகல் பகலுக்கும் இரவு இரவுக்கும் இறைவனின் மாட்சியை புகழை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறது. இயற்கை முழுவதும் இறைவனை என்றுமே புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பினை திருப்பாடலாசிரியர் ஒரு உருவகத்தோடு நமது கண்முன் படைக்கின்றார். இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார். இஸ்ராயல் மக்களை சுற்றி வாழ்ந்த மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் சூரியனை ஒரு கடவுளாக வழிபட்டார்கள். அந்த மக்களின் நம்பிக்கைப்படி அந்த சூரிய கடவுளுக்கு கூடாரம் ஒன்று இருந்தது. இரவு நேரத்திலே அந்த கூடாரத்திற்குள் நுழைந்து தன் அன்பர்களோடு உறவாடி மகிழ்ந்தது. பிறகு காலையிலே புத்துணர்ச்சியோடும் புதுத்தெம்போடும் வலிமையோடும் ஒளி வீசியது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் இஸ்ராயல் மக்கள் சூரியன் கடவுள் அல்ல, அது இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை வெளிப்படுத்த சூரியனுக்கு கூடாரம் ஒன்றை அமைத்தீர் என்று திருப்பாடலாசிரியர் தெளிவாகச் சொல்லுகின்றார். இந்த சூரியன் மணவரையிலிருந்து புறப்பட்ட மணமகனைப் போல, ஓட்டப்பந்தய வீரனைப் போல இறைவனுடைய புகழை புத்துணர்ச்சியோடு, புது தெம்போடு, உற்சாகத்தோடு, வலிமையோடு, ஆற்றலோடு உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் தன் ஒளியை பாய்ச்சுவதின் வழியாக வெளிப்படுத்துகிறான், அறிக்கையிடுகிறான் என்று திருப்பாடலாசிரியர் அற்புதமாக ஜெபிக்கின்றார். இரண்டாவது, திருச்சட்டம் புத்துயிர் அளிக்கின்றது. இயற்கை வழியாக இறைவன் புகழப்படுகின்றார். இறைவாக்கினர்களும் இறைவனை புகழ்கின்றார்கள். மோசேவையும் இறைவாக்கினராக கருதினார்கள். மோசே வழியாக இஸ்ராயேல் மக்கள் திருச்சட்டத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். இந்த திருச்சட்டம் அவர்களின் வாழ்வின் மையமாக அமைந்தது. இந்த திருச்சட்டம் அவர்களுக்கு ஞானத்தை தந்தது, புத்துயிர் அளித்தது, இனிமை அளித்தது, நேரிய பாதையை கட்டியது, நேரிய பாதையை காட்டியது, நிலை வாழ்வு பயணத்தை நோக்கி அவர்களை நடத்தியது என்று நம்பினார்கள். இந்த திருச்சட்டமும் இறைவனை போற்றி புகழ்ந்து அவருடைய திருவுளத்தை வெளிப்படுத்தி அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று திருப்பாடலாசிரியர் கூறுகிறார். மூன்றாவதாக, இறுதியாக, இறைவன் இயற்கையால் புகழப்படுகிறார். திருச்சட்டம் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இத்தகைய இறைவனிடம் நாம் பாவ அறிக்கை செய்து நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற ஜெப சிந்தனையோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் பாடலின் இறுதியிலே இவ்வாறு ஜெபிக்கின்றார்: ஆண்டவரே, எங்களின் பாவங்கள் நீக்கப்பட்டு உமக்கு முன்பாக நாங்கள் வந்து உம்மை புகழ வேண்டும், போற்ற வேண்டும். ஏனென்றால் நீர் எங்கள் அரணும் கோட்டையுமாக இருக்கின்றீர் என்று ஜெபிக்கின்றார். இதனைத்தான் இவ்வாறு ஜெபிக்கின்றார்: என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்களெல்லாம் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும் என்று ஜெபிக்கின்றார். இந்த திருப்பாடல் இயேசுவில் நிறைவேறுகிறது. இந்த திருப்பாடலில் வரும் கதிரவன், மணமகன், ஒளி, இதை போன்ற உருவகங்கள் எல்லாம் இயேசு ஆண்டவருடைய போதனையிலும் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவரே நீதியின் ஆதவனாக, மீட்பின் ஆதவனாக, மீட்பின் சூரியனாக இந்த உலகத்திற்கு தந்தை இறைவனால் அனுப்பப்பட்டார். பாவ இருளை அகற்றி இறை தந்தையின் மாட்சிமையை வெளிப்படுத்தி நம்மை எல்லாம் பாவத்திலிருந்து நீக்கி அருள் ஒளியால் நம்மை வாழ்வுக்கு அழைத்துச் செல்லுகின்றார். எனவே இயேசுவில் இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. அந்த இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, உம்மை புகழவும் போற்றவும் எங்கள் பாவங்கள் கழுவி புனிதத்தில் பயணம் செய்யவும் எங்களுக்கு வரம் தாரும் என்று ஜெபிக்கும் பொழுது இந்த திருப்பாடல் அர்த்தம் பெறுகிறது. ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, எங்கள் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். எங்கள் உள்ளத்தின் எண்ணங்கள் எல்லாம் உமக்கு உகந்ததாயிருக்கட்டும். வானங்கள் உமது மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. திருச்சட்டங்கள் உமது திருவுளத்தை வெளிப்படுத்துகின்றன. திருச்சட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்ட உம்முடைய திருவுளத்தை ஏற்கவும் படைப்புகளோடு இணைந்து நாங்களும் உம்மை புகழவும் வரம் தாரும். எங்கள் பாவத்தை தவிர்த்து நல்வாழ்வு வாழவும் உமது அருள் ஒளியில் நிலைவாழ்வு பயணத்தை தொடரவும் வரம் தாரும். ஆமென்.